குல்ஷின்னு பேரு கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க சாவித்திரின்னு பேர் கொண்ட ஒரு வயசான அம்மா அவங்க தன்னுடைய பையன் மயூர் அப்புறம் மருமக அஞ்சலி கூட இருக்காங்க. சாவித்திரி துணி தைக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கிராமத்து ஜனங்க எல்லாரும் கல்யாணமோ இல்ல பண்டிகையோ அவங்க கிட்ட தான் துணி தச்சுப்பாங்க. சாவித்திரி தன்னுடைய மருமக அஞ்சலிக்கும் தையல் வேலை கத்து கொடுத்தாங்க. ஆனா அஞ்சலி கிட்ட யாருமே துணி தச்சுக்க மாட்டாங்க. ஒரு நாள் அஞ்சலி தன்னுடைய புருஷன் மயூர் கிட்ட என்ன சொன்னான்னா, என்கிட்ட யாருமே துணி தைக்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் அம்மா கிட்ட தான் துணி தச்சுக்கிறாங்க.
தெரியும் அஞ்சலி, ஆனா இப்போ நம்ம என்னதான் பண்றது?
ஆமா, நீங்க இப்படியே சொல்லுங்க, ஆனா எதுவும் செய்யாதீங்க. எவ்வளவு நாளைக்கு தான் நான் உங்க அம்மா நிழலே வாழ முடியும் சொல்லுங்க? எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. அவங்கனால நமக்கு பெரும் நஷ்டம் தான் ஏற்படுது. ஏன்னா மாசம் மாசம் நிறைய துணிகளை தச்சு அவங்க ஏழைங்களுக்கு தானமா கொடுத்துட்றாங்க.
நீ சொல்ற விஷயமும் உண்மைதான். அப்பா இறந்ததுக்கு அப்புறமா என்ன யாருமே சுத்தமா மதிக்கிறதே இல்ல. எனக்கு எந்த ஒரு மரியாதையுமே இல்ல. யாரை பார்த்தாலும் அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து அம்மாவை பத்தி மட்டும்தான் கேக்குறாங்க. ஆனா நான் என்ன பண்றது?
அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுங்க. அப்பா இந்த வீட்டை உங்க பேர்ல தானே எழுதி வச்சிருக்காரு. கொஞ்ச நேரத்துல சாவித்ரி வெளியே எங்கேயோ போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. மயூரும் அஞ்சலியும் அவங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தாங்க. சாவித்ரி வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ரெண்டு பேரும் அவங்களையே முறைச்சிட்டு இருந்ததை பார்த்தாங்க. என்னாச்சு கண்ணா, எதுக்காக இப்படி முறைச்சு பாக்குற? ஏதாவது பிரச்சனையா?
அம்மா, அப்பா இந்த வீட்டை என் பேர்ல தான் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
எனக்கு தெரியும்பா கண்ணா. ஆமா, என்ன விஷயம் சொல்லுப்பா.
நான் என்ன நினைக்கிறேன்னா, அது நான் வந்து
நீங்களும் இருக்கீங்களே, இந்த சின்ன விஷயத்த சொல்றதுக்கு இவ்வளவு தடுமாறுறீங்க? அம்மா, இனிமே இந்த வீட்டுல நாங்க மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க. ஆனா கண்ணா, நான் எங்கப்பா போவேன்? இந்த வீட்டை தவிர வேற வீடு எனக்கு எதுவுமே கிடையாதப்பா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க இங்க இருந்து வெளியே போயிடுங்க.
சாவித்ரி ரொம்ப கவலையோட அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அவங்களுக்கு எங்க போறது, என்ன சாப்பிடுறதுன்னு எதுவுமே புரியல. அவங்க ஒரு வீட்டுக்கு போய் சாப்பாடு கேட்டாங்க. யாராவது இருக்கீங்களா? உள்ள யாராவது இருக்கீங்களா? சாப்பாடு ஏதாவது இருந்தா கொஞ்சம் சாப்பிடறதுக்கு கொடுங்களேன். சாவித்ரியோட குரலை கேட்டுட்டு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண் வெளியே வந்தா. அம்மா, நீங்க நல்லா தானே இருக்கீங்க? உங்க பையனும் மருமகளும் உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டதா கேள்விப்பட்டேன். இருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன். என் கல்யாணத்துல என் புருஷனுக்கு நீங்க தான் குர்தா தச்சு கொடுத்தீங்க. இது கூட நான் செய்யலன்னா எப்படி? அந்த பெண் வீட்டுக்குள்ள போனா அப்புறம் சாப்பாடை கட்டி எடுத்துட்டு வந்தா. அத சாவித்ரி கையில கொடுத்தா. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாவித்ரி சாப்பாடை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போனாங்க. அப்புறம் திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மழைக்கு ஒதுங்கி அவங்க ஒரு மரத்தக்கடியில போய் நின்னாங்க. அப்புறம் அழ ஆரம்பிச்சாங்க. ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன்பா இந்த நிலைமை? நான் அப்படி என்ன பாவம் செஞ்சேன்? இன்னைக்கு அதுக்கான தண்டனை கிடைச்சிருக்கு. நான் என்ன ஏழைங்களுக்கு உதவி செய்யலையா? பசியோட வந்தவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னனா? இல்லாதப்பட்டவங்களுக்கு நான் உதவி செஞ்சதே கிடையாதா? ஆனா எனக்கு நல்லா தெரியும், எனக்கு கடவுள் துணையா இருக்கான்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு என்ன உன்கிட்ட கூட கூட்டுக்கப்பா. சாவித்ரி அழுது அழுது பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் திடீர்னு வானத்துல இருந்து அவங்க முன்னாடி மரத்துக்கு கீழே ஒரு தையல் மிஷின் வந்து விழுந்தது. சாவித்ரி அந்த தையல் மிஷினை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. தையல் மிஷினா? சாவித்ரி அந்த வானத்தை நோக்கி பார்த்தாங்க. உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கடவுளே. இப்படி சொன்னதும் மழையும் நின்னு போச்சு. சாவித்ரிக்கு கிடைச்ச அந்த மிஷின் ரொம்பவே லேசா இருந்தது. அது அவங்க கையில எங்க வேணாலும் தூக்கிட்டு போக முடிஞ்சது. சாவித்ரி அந்த மிஷினை போட்டு உக்காந்தாங்க. அப்புறம் வீட்டை பத்தி யோசிச்சாங்க. அந்த தையல் மிஷினை ஓட்ட ஆரம்பிச்சாங்க. திடீர்னு அந்த தையல் மிஷின்ல இருந்து ஒரு வீடு வெளியே வந்தது. அந்த வீடு நூலால செய்யப்பட்டதா இருந்தது. இது ஒரு மாய தையல் மிஷினா இருக்கு. இத ஓட்ட ஆரம்பிச்சதும் ஒரு வீடு உருவாயிடுச்சு. இத வச்சு நான் எத்தனையோ பேருக்கு உதவி செய்யலாம். சாவித்ரி அந்த வீட்டுல தங்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் மறுபடியும் கிராமத்து மக்களுக்கு துணி தைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் ஏழை ஒருத்தர் சாவித்ரியோட வீட்டுக்கு வந்தாரு.
சாவித்ரி அம்மா, உங்க வீடு ரொம்ப விசித்திரமா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு கூரை கூட கிடையாது. ஆனா ஒருவேளை நீங்க எனக்கு இதே மாதிரி ஒரு வீடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு அப்புறமா இதுக்கான பணத்தை கொடுத்துடுறேன்.
அதுக்கு அவசியமே இல்லப்பா, நான் இதே மாதிரி உனக்கு ஒரு வீடு கட்டி தரேன். சாவித்ரி தையல் மிஷினை வீட்டுக்கு வெளியில கொண்டு வந்தாங்க. அப்புறம் அந்த ஏழைக்கு நூல்ல ஒரு வீடை கட்டி கொடுத்தாங்க.
அடேங்கப்பா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எனக்கு இவ்வளோ சீக்கிரமா ஒரு வீடை உருவாக்கி கொடுத்துட்டீங்களே. எனக்கு இந்த வீடை கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு நன்றி சொல்லாதப்பா, அந்த ஈஸ்வரனுக்கு நன்றிய சொல்லு. இந்த வீட்டை நீ எங்க வேணாலும் தூக்கி கொண்டு போலாம். இந்த வீடு உனக்கு மட்டும்தான் லேசா இருக்கும். அப்படி வேற யாராவது தூக்க நினைச்சா அவங்களால இந்த வீட்டை தூக்க முடியாது.
இதுதான் விஷயம்னா அப்போ நான் எங்க போனாலும் இந்த வீட்டையும் என் கூடவே எடுத்துட்டு போயிடுவேன்.
அந்த மனிதர் தன்னோட ஊசி நூல் வீட்டை தூக்கிக்கிட்டு கொண்டு போனாரு. மெல்ல மெல்ல நிறைய பேர் ஊசி நூல் வீடு கட்டுறதுக்காக சாவித்திரிய பார்க்க வந்தாங்க. யார்கிட்ட வீடு இருந்ததோ அவங்களுக்கும் ஊசி நூல் வீடு வேணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் ஊசி நூல் வீட்டை சாவித்திரி கிட்ட கம்மியான விலையில வாங்கினாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் ஜமீன்தார் தன்னுடைய எடுபடி சீக்குவ கூப்பிட்டாரு.
என்ன முதலாளி சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனையா என்ன?
என்னாச்சு, இப்போல்லாம் வட்டி ஏன் கிடைக்கவே மாட்டேங்குது?
யாரும் வட்டிக்கு பணம் வாங்குறதே இல்லையா என்ன?
ஆமா முதலாளி, இப்போல்லாம் வட்டிக்கு யாருமே பணம் வாங்குறது கிடையாது.
அது எப்படி சாத்தியமாச்சு?
அது வந்து முதலாளி, கிராமத்தில் இருக்கிறவங்க வீடு வாங்குறதுக்காக தான் வட்டிக்கு நம்மக்கிட்ட பணம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் எல்லாருக்கும் ஃப்ரீயாக இல்லைன்னா குறைஞ்ச விலையில வீடு கிடைச்சிடுது.
அப்படியா? அவங்களுக்கு யாரு வீடு கொடுக்கறாங்க?
அது ஒரு கிழவி முதலாளி, அவங்க நூலை வச்சு தச்சு வீடை உருவாக்கி அதை அவங்களுக்கு கொடுத்துடுறாங்க. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, அவங்க கிட்ட ஒரு மாய தையல் மிஷின் இருக்காம் முதலாளி. அது யாருன்னா, உங்களோட பையன் கல்யாணத்துக்கு உங்களுக்கு குர்தா தச்சு கொடுத்தாங்களே அவங்க தான்.
அப்படியா? அந்த கிழவியா? அவளுக்கு ஒரு பையன் கூட இருக்கான்ல. சரி, ஒன்று பண்ணு, போய் அவளோட மகனை கூட்டிட்டு வா.
சீக்கு போய் மயூர் அப்புறம் அவனுடைய பொண்டாட்டி அஞ்சலிய கூப்பிட்டான்.
சொல்லுங்க முதலாளி, என்னால ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சா என்ன? உன்னாலலாம் இல்ல, ஆனா உன்னோட அம்மாவால தான் பெரிய பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. உன்னோட அம்மா கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு நூலை வச்சு வீடுகளை உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
முதலாளி, எங்களுக்கு தெரியும், நாங்க அவங்கள எப்போ வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டோம். ஆனா அவங்கனால இப்ப கூட எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அவங்கனால இப்போ கஸ்டமருங்க யாரும் துணி தைக்கிறதுக்கு என்கிட்ட வரவே மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? அப்போ உங்களுக்கும் உங்க அம்மாவால பிரச்சனை இருக்கா? உன்னோட அம்மா என்னோட வருமானத்துக்கும் பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கா. அப்போ நாம மூணு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை தீர்த்துட்டா என்ன? இந்த விஷயத்தெல்லாம் கேட்கணுமா முதலாளி?
ஜமீன்தார் சீக்கு கிட்ட மெஷின் எப்படி ஓடுதுன்னு பார்க்க சொல்லி அனுப்பி வச்சாரு. சீக்கு சாவித்திரி கிட்ட போய் என்ன சொன்னான்னா,
அம்மா, நானும் ஒரு ஏழை தான், எனக்கும் நூலை வச்சு ஒரு வீடை உருவாக்கி கொடுங்களேன்.
உன்னோட முகம் எனக்கு எங்கேயோ பார்த்தா மாதிரி தோணுது.
இல்லை அம்மா, நான் ரொம்ப ஏழை, நான் தங்கறதுக்கு ஒரு சின்ன இடம் கூட எனக்கு இல்லை.
சாவித்திரி சீக்குவுக்கு ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. சாவித்திரி எப்படி வீட்டை உருவாக்குறாங்கன்னு சீக்கு மறைஞ்சிருந்து பார்த்துட்டான். அங்கிருந்து சீக்கு நேரா ஜமீன்தார் கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொன்னான்.
அப்படின்னா அந்த கிழவி இந்த மாதிரி தான் நூல் வீடை உருவாக்கிட்டு இருக்காளா? ஒருவேளை அந்த தையல் மிஷன் என்கிட்ட கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் நான் ரொம்ப பெரிய பணக்காரன் ஆயிடுவேன். முதலாளி, என்ன மறந்துடாதீங்க. என்ன இருந்தாலும் அந்த தையல் மிஷின் என் அம்மாவோடது, அதனால எனக்கும் ஏதாவது கிடைக்கணும்ல.
அம்மாவுக்கு அப்புறம் தையல் மிஷினை நான் நல்லா தைப்பேன்.
சரி சரி, எனக்கு நிறைய கிடைச்சதுன்னா அதில் உங்களுக்கும் பங்கு கொடுக்குறேன்.
ராத்திரி ஆனதுமே ஜமீன்தார், மயூர் அப்புறம் அஞ்சலி மூணு பேரும் சாவித்திரியோட ஊசி நூல் வீட்டுக்கு போனாங்க. அவங்க பார்த்தபோது அந்த தையல் மிஷின் கதவு கிட்டேயே இருந்தது. ஜமீன்தார் அந்த தையல் மிஷினை தூக்கிக்கிட்டு வெளியே ஓட ஆரம்பிச்சாரு. திடீர்னு தையல் மிஷின் வெயிட் ஆக ஆரம்பிச்சது.
முதலாளி, பத்திரமா புடிங்க, இந்த தையல் மிஷின் கீழே விழுந்துட போகுது.
உங்களால ஒரு தையல் மிஷினை தூக்க முடியலையா? திடீர்னு அந்த தையல் மிஷின் கீழே விழுந்துடுச்சு.
திடீர்னு இதோட எடை எப்படி இவ்ளோ அதிகமாச்சுன்னு தெரியலையே.
ஒண்ணு வேணா பண்ணலாம். நான் இந்த தையல் மிஷினை ஓட்டுறேன். இதுல ரெண்டு பெரிய மாளிகையை உருவாக்குறேன். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நம்ம போவோம்.
வாவ் அஞ்சலி, நீ நிஜமாவே பெரிய புத்திசாலிதான்.
அஞ்சலி அந்த தையல் மிஷின் கிட்ட உட்கார்ந்தா. அவ அந்த மிஷினை ஓட்ட ஆரம்பிச்ச உடனே ஒரு பெரிய ஊசி நூல் ஜெயில்ல அவங்க மூணு பேரும் கைதாயிட்டாங்க.
அட, நமக்கு இங்க இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? இதெல்லாம் இந்த தையல் மிஷினால தான் நடந்துகிட்டு இருக்கு.
அவங்க மூணு பேரும் பேசிட்டு இருந்த போது சீக்குவும் தலைவரும் அந்த இடத்துக்கு வந்தாங்க.
சீக்கு, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் கொஞ்சம் கெட்டவன் தான், ஆனா நான் மோசமானவன் கிடையாது. உங்களால ஒரு நல்ல மனுஷிக்கிட்ட எப்படி இப்படியெல்லாம் செய்ய முடியுது?
மயூர், அஞ்சலி, நீங்க ரெண்டு பேரும் நிச்சயமா அவமானப்படணும். தன்னோட அம்மா கிட்டே யாராவது இப்படி பண்ணுவாங்களா? அப்புறம் ஜமீன்தார், மத்தவங்களை கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படுறது தன்னோட பலவீனத்தை மறைக்கிறதுக்காக செய்யற ஒரே வழி. தலைவரே, நான் உன்னோட நண்பன், என்ன மன்னிச்சிடு. தலைவரே, எங்களை மன்னிச்சிடுங்க. இந்த ஜமீன்தார் தான் என்கிட்டயும் என் மனைவி கிட்டயும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணலான்னு சொன்னாரு. இந்த ஜமீன்தாரை விட நீங்க ரெண்டு பேர் தான் பெரிய குற்றவாளிகள். நீ உன்னோட வீட்டை விட்டு உன்னோட அம்மாவையே வெளியே அனுப்பியிருக்க. நான் உங்க மூணு பேரையும் இந்த கிராமத்தை விட்டு வெளியேத்துறேன்.
அவங்க மூணு பேரும் கிராமத்தை விட்டு வெளியேற்றப்பட்டாங்க. அப்புறம் தையல் மிஷினை திரும்பவும் சாவித்ரி கையிலேயே கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க திரும்பவும் மக்களுக்கு ஊசி நூல் வீட்டை உருவாக்கி கொடுக்க ஆரம்பிச்சாங்க.